இழந்திருப்பாங்க. பஞ்ச பாண்டவர்கள் இவ்வளோ பெரும் புகழும் பெற்றிருக்க மாட்டாங்க. பொறுமை இருந்ததுனால தானே பஞ்ச பாண்டவர்களோட அந்த இறைவனே துணை புரிந்தார். பார்த்தனுக்கு சாரதியாக அந்த பார்த்த சாரதியே துணை நடத்தி இந்த பாரத போர் நடந்தது, வெற்றியும் கிட்டியது. அதே போல் மாதா சீதையும் நினைவில் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். இந்த பொறுமையும் சகிப்புத்தன்மைக்கும் எடுத்துக்காட்டு சீதை. சீதை வந்து பூமாதேவியின் அவதாரம். பெண்கள் எல்லோரும் பூமாதேவி மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அடையாளமாக திகழ்ந்தவர்கள் வந்து மாதா சீதை. சீதாதேவியை வந்து ராவணன் கடத்தி வந்து அசோகவனத்தில் அடைச்சிட்டான். அந்த நேரத்தில் ராமன் வந்து நிச்சயம் கூட்டிகிட்டு போவார், கூட்டிகிட்டு போவார், கூட்டிகிட்டு போவார்னு பொறுமையாக ரா ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் ராமநாமங்களை மட்டுமே சொல்லி சரியாக சாப்பிடாம மெலிந்து போய் ஒரு தாமரை மலர் நீர் இல்லாமல் எப்படி வாடி போயிருக்குமோ அப்படி வாடி இருந்தாங்களாம் மாதா சீதை. இன்னொரு புறம் அவர்களோட பொறுமை வந்து ராமர் கூட்டிட்டு போவாருன்ற நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தது. அவரோட சகிப்புத்தன்மை எப்படி இருந்தது தெரியுமா? ராவணனோட கொடுமை, ராவணன் வந்து ரொம்பவே துன்பப்படுத்தினான். அதை துன்பப்படுத்தினா சுற்றி இருக்கிற அரக்கர்கள், மாயை, இவை எல்லாத்தையும் அமைதியாக இருந்து சகிச்சுக்கிட்டு மாதா சீதையா இன்று உலகறிய இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் அவர்களுடைய பொறுமையும் சகிப்புத்தன்மையும். இன்னொரு ஒரு கேரக்டர் யாரை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஊர்மிளை. ஊர்மிளா யார் தெரியுமா? உலகமே அறியாத ஒரு தேவதை தான் ஊர்மிளை. லக்ஷ்மணனோட மனைவி. எந்த ஒரு க மனைவியும் தன்னோட கணவன் வந்து என்கிட்ட கேட்காமையே தன்னோட அண்ணனுக்கு சேவை செய்வதற்காக போயிட்டாருன்னு எந்த மனைவியும் அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. கணவனோட மனம் அறிந்து அதை திருப்தியை ஏற்றுக்கிட்டு அங்கே காட்டில் வந்து லக்ஷ்மணன் எப்படி வாழ்ந்தாரோ அதே வாழ்க்கையை இந்த ஊர்மிளை வந்து இந்த அரண்மனையிலும் அதே மாதிரி ஒரு சந்நியாச வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. உலகமே அறியாத ஒரு தேவதை தான் இந்த ஊர்மிளை. பொறுமையும் சகிப்புத்தன்மையோட இந்த லக்ஷ்மணன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் முடிந்து திரும்பி வரும் வரை சந்நியாச வாழ்க்கையை வாழ்ந்தவள் ஊர்மிளை. அவங்களுக்கு எவ்வளோ ஒரு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்திருக்கும் பாருங்க. நம்மளோட புராணங்களை நிறைய கருத்துக்கள் இருக்குது, எல்லாத்தையுமே பேசணும், தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். அடுத்து எதை பற்றி பேசணும்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.